செம்பங்களரி, பூதலூர் வட்டம், மேகலத்தூர் பஞ்சாயத்து, செம்பங்களரி.
சொல்லுங்கள், என்ன கதை சொல்ல போகிறீங்க இன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு?
ஒரு அம்மா அப்பாவுக்கு சொல்கிறேன் ஒரு கதை.
அம்மாவுக்கு
அப்பா ஒரு புள்ள, அந்த கதை.
அந்த குடும்பத்தில் அம்மா, அப்பா, ஒரு பையன்.
பையன்.
சரி.
ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஒரே ஒரு பையன்.
ம்.
ஒரு பையன் இருந்தானாம். ஒரு பையன் இருக்கும்பொழுது அவங்க அப்பா கொஞ்சம் நாளாகி இறந்துட்டாங்க.
ம்.
இறந்து போயிட்டாங்க. இறந்து போகவும் இந்த நாள் தாயும் பிள்ளையுமா இருந்திருக்காங்க. இருக்கும் பொழுது இந்த பையனுக்கு தக்கபடியான வயசு வந்துருச்சு. அப்பாப்பா எனக்கு வயசாகிடுச்சு, உனக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு, நீ எனக்கு பிறகு உனக்கு யாருப்பா கஞ்சி தண்ணி போடுவா, சோறு போடுவா, நீ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்கிறது அந்த அவங்க அம்மா. எம்மா எம்மா வேண்டாம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம்மா, நீ இருந்தால் போதும்மா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். இல்லைப்பா நான் செத்துட்டேன்னா நீ என்ன செய்வ, சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரு உனக்குன்னு ஒரு துணை இருந்தால் உன்னை பார்த்துக்குவாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரின்னுட்டு எனக்கு கல்யாணம்னா ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லுது அந்த பையன். சரிப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணி சத்தியம் பண்ணி தரப்பா, நான் என்ன சண்டையாக இருந்தாலும் என்ன வம்பாக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லக்கூடாது. உன் மனசுக்குள்ளே வச்சு நீ தானே எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு பாடாப்படுத்துகிற, எதுனாலும் மனசுலேயே வச்சுக்கணும் நீ அப்படின்னு. சரிப்பா நான் சொல்லவே இல்லைப்பா, நான் கேட்கவே இல்லைப்பா, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா சரிப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரின்னு கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணி இருக்காங்க சந்தோஷமாக கொஞ்ச நாள் வரலும் இருக்கிறாங்க. இருக்கும்போது இந்த பையன் நாளாயிடுச்சா, சரி வீட்டிலேருந்து என்ன பண்ணுறது, நம்ம ஒரு பொழப்புக்கு போவோம், வேலை பார்க்க போவோம், போய் வேலை செஞ்சு குடும்பத்தை ஓட்டணுமே அப்படின்ட்டு அந்த பையன் வேலைக்கு போகுது. வேலைக்கு போயிடுச்சு. போனோன்னே இவன் என்ன பண்ணுறான், அடியே பொம்பளைங்க வா, உனக்கு சோறா, இங்க வா, ஊமச்சவங்க கூட்ட கோர்த்து காலில் கட்டி விட்டு சல சல சலன்னு ஆடு பின்னாடி அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு சலக்கு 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 சலக்குன்னு அந்த பையன் ஆடுது. அந்த பொம்பளை ஆடுது. அந்த அவங்க அம்மா, அந்த பையனோட அம்மா ஆடுனோன்னா, தா தா இந்த சோறு, நத்த வீட்டில் சோறு, ஊமச்சா வீட்டில் தண்ணி கொடுத்து குடிச்சிருந்தா ஓடு அப்படிங்கிறான். சரின்னுட்டு அதை குடிச்சுவிட்டு அங்கிட்டு போய் மடக்கி கிடக்கிறது.
சலக்கு சலக்கு சலக்குன்னு மக்கா நாள் அதே மாதிரி வேலைக்கு போயிட்டேன். அதே மாதிரி சலக்கு சலக்குன்னு நத்தாங்குட்டை காலில் கட்டி விட்டு சலக்கு சல சல சலன்னு ஆடுன்னு சொல்லி நத்தாங்குட்டில் சோறு உமத்தாங்குட்டில் தண்ணியை டெய்லி கொடுக்குறா. அதே மாதிரி கொடுத்தோன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த அம்மா இளைச்சி போயிடுச்சு. நம்ம அம்மாவை எப்படி போய் ஏன் சோறு போட்டியாப்புல இப்போ தான் சாப்பிட்டுட்டு போகிறாங்க, போய் படுத்துருக்காங்க அங்கே அப்படிங்கிறது. மயன்கிட்ட சொன்னால் இப்போ வாக்கு வாங்கியிருக்குல்ல, சத்தியம் வாங்கியிருக்குல்ல, சொல்லக்கூடாதுன்னுட்டு. அதே மாதிரி சொல்லாமல் அந்த அம்மா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சொல்லவே இல்லை. மயன்கிட்ட சண்டை வரும் ஓடிடுவா அப்படின்ட்டு சொல்லவே இல்லை. சொல்லாமல் இருக்கும்போது ஒரு நாள் தடவை இதை கண்டுபிடிக்கணும், நம்ம அம்மாவை அப்படியே பண்ணுறாளே, இது என்ன எப்படியாச்சும் இதை கண்டுபிடிக்கணும், அம்மா நாளுக்கு நாள் இளைக்கிறாங்களே என்னன்னு கண்டுபிடிக்கணும்னுட்டு ஒரு நாள் தடவையில் வேலைக்கு போகிறாப்புல போய் கொக்கு காட்டிட்டு போய் பரணியில் ஏறி குந்திக்கிட்டேன். குந்திக்கிட்டு இருக்கான்னு தெரியாமல் அவளுக்கு தெரியாமல் இருக்கிறேன். இருக்கும்போது இந்த பொம்பளை இங்கே வா, இந்த இந்த ஆடு சலக்கு சலக்கு சலக்குன்னு நத்தாங்குட்டை சலக்கு சலக்கு சலக்குன்னு ஆடிட்டு நத்தாங்குட்டில் சோறு ஊமத்தாங்குட்டில் தண்ணி குடிக்கவும் அது குடிச்சிட்டு போய் அங்கிட்டு படுத்துருக்குது. இருடி வாயோ உங்கள் அம்மா என்னை பார்த்துக்கிறேன்டின்னு சொல்லி அவ அங்கிட்டு போவிட்டு இப்போ தெரியாமல் இறங்கி ஏணியில் வந்து வேலைக்கு போனது மாதிரி வந்து இறங்கி எவ்வளோ பிள்ளை எங்கள் அம்மாவுக்கு சோறு போட்டியான்னு கேட்குறான். ஆ இப்போ தான் திட்டு அப்புறம் அங்கே போய் படுத்துருக்காங்க. இப்போ தான் சோறு குழம்பு எல்லாம் போட்டேன், தின்னுபிட்டு அங்கே போய் படுத்துருக்காங்க. ஆ சோறு குழம்பு தின்னுட்டு படுத்துருக்காங்க எங்கள் அம்மா, இருடி உனக்கு வேட்டு வைக்கிறேன்னு சொல்லி மனசில் வச்சுக்கிட்டு மத்தியான நாள் என்ன பண்ணுவோம் போகிறேன். எங்கே போகிறேன்? அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறேன், மாமியா வீட்டுக்கு போகிறேன். அவளை அசிங்கப்படுத்தணும்னு மாமியா வீட்டுக்குள்ளே போய் எப்பா என்னப்பா எப்போப்பா வந்தீங்க வாங்கப்பா அது வரேன் வரேங்க வரேம்மா வரேங்கத்தே இப்போ தான் வர்றேன். உன் மகளுக்கு ஏறுவானா இறங்குவானா அம்மா வந்து சோறு தண்ணி இறங்காமல் கிடக்கு உங்கள் அம்மா, உன் பொண்ணு உங்கள் அம்மாவா உன்னை கையோட பிறந்த கோலத்தில் துணிமணி இல்லாமல் இங்கேருந்து ஆடிக்கிட்டு இங்கேருந்து ஆடிக்கிட்டு வேப்பந்தழையை கொடுத்து ஆடிக்கிட்டு பிறந்த கோலத்தோட மகமாயி வர சொன்னிச்சு, அப்போ தான் இறக்கம் கொடுக்குமா அப்படின்னு சொன்னோன்னா இவ அதே மாதிரி துணிமணியெல்லாம் அவுத்து வச்சுட்டு முண்டை கட்டியா வேப்பந்தழையை கையில் பிடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு வாரா. வேப்பந்தழையா என்னாடி இந்த ஊரே என்னாடி இந்நேரம் ஆகி இப்படி ஆடிக்கிட்டு போகிறா, மொட்டை குண்டியா துணிமணி இல்லாமல் என்னாடி இவ ஆடிக்கிட்டு போகிறா என்னன்னு தெரியலன்னு எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்களாம். கல்லையும் லூசாட்டிருக்குன்னு கல்லையும் கட்டி எடுத்து அடிக்கிறாங்களாம். வந்து எப்படில அவங்க அம்மாவை பாரு புள்ளன்னு அங்கே பக்கத்தில் இருந்து பாரு புள்ளன்னு சொல்லி பார்க்குறா. அப்படி வந்து எட்டி பார்க்குறா. எட்டி பார்த்தோன்னே என்னது முண்டை கட்டியாக வார ஆகி உங்களுக்கு எவ்வளோ அசிங்கமாக இப்போ எவ்வளோ ஆயினோன்னு எவ்வளோ உயிர் அடங்குது. அந்த பொம்பளைய நத்தாங்கூட்டை கட்டி விட்டு ஊமச்சாங்கூட்டை கட்டி விட்டு நத்தாங்கூட்டில் சோறும் ஊமச்சாங்கூட்டில் தண்ணியும் கொடுத்தா அவனுக்கு வயிறு எரியுமா எரியாதா? இப்போ எப்படி இருக்குது உனக்கு? ஊரே பஞ்சாயத்தை கூட்டி வச்சு இங்கே வாங்க, இவ பண்ணின வேலை என்னன்னு. எங்கள் அம்மா காலில் எங்கள் அம்மா ஒரு சத்தியம் வாங்கினாங்க, அதனால எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லை. நத்தாங்கூட்டை காலில் கட்டி விட்டு ஊமச்சாங்கூட்டில் சோறும் நத்தாங்கூட்டில் தண்ணியும் கொடுத்து சக்கு சக்கு சக்குன்னு எங்கள் அம்மாவை ஆட சொன்னான்.
நத்தாங்குட்டுனா என்ன?
நத்தை கூட்டு தெரியாதா? நத்தை
நத்தை நத்தை ஓடு. ஆ, ஓகே ஓகே.
அதை கொடுத்து அதை திங்கி ஆட சொல்கிறாளே கட்டி விட்டு, இவ அம்மா முண்டைக்கட்டியாக வாரான்னொன்னே எவ்வளோ அழுவ வருது உங்களுக்கு, அது மாதிரி தானே என் வயிற்றை எரியும் அப்படின்னு இவ்வளோ பஞ்சாயத்துக்காரனெல்லாம் கூட்டி வந்து வச்சு அவளை தாலி அறுத்து விரட்டி விட்டானா. விரட்டி விட்டானா. அப்புறம் அம்மாவும் பிள்ளைங்க இருந்தாங்களாம்.
இதுலேருந்து என்ன?
இதுலேருந்து என்ன தெரியுது?
அம்மா அப்பாவை நல்லா கவனமாக பார்க்கணும்
இதுலேருந்து அம்மா அப்பாவை நல்லா கவனமாக பார்த்துக்கணும்.
பார்க்கணும். அவன் பார்த்த வச்சு தானே இப்போ கண்டுபிடிச்சி அவளை அசிங்கப்படுத்தி விரட்டி விட்டான்.
ம். சரி, இதான் இதோ கதையோட மையப்புள்ளி.
ம் இப்போ ஒரு புள்ள தானே, ஒரு புள்ளன்னு என்ன வளர்ப்பு வளர்த்துருப்பா அப்போ இல்லாமல்.
ம்.
அவளுக்கு அந்த அருமை தெரியல, அவளுக்கு அவளை திணறடி. கோயின்னொன்னே இவ்வளோ வாய்த்தா எரியுதுல்ல, முண்டக்கட்டியாக வரானோன்னா அவங்க ஆகி காலில் நத்தங்குட்டை கட்டி சலக்கு சலக்கு சலக்குன்னு ஆட சொல்லி இவ்வளோ தண்ணியை ஊற்றி கொடுத்தா நத்தங்குட்டில் சோறு உமத்தங்குட்டில் தண்ணி கொடுத்தா அவனுக்கு என்ன வயிறு எரியும் மேலே இருந்துக்கிட்டு பார்த்தோன்னா.
ம்.
அதுதான் தாய் பெத்த பிள்ளை மேலே அவளை விரட்டி விட்டானா ஓடு அப்படின்னு.
<laughs>
அப்போ நான் பண்ண.
ஆ, நல்லாயிருக்கு.